தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நீங்கள் என் அன்பில் நிலைத்திருங்கள். என் தந்தை என்னை அன்பு செய்தது போல நானும் உங்களை அன்பு செய்கிறேன் என்று மொழிகிற தெய்வமே, புனித மத்தியாவை யூதாவுக்கு பதிலாக தெரிவு செய்யப்பட்ட அந்த தெரிவிலே நாங்களும் சிறந்த கனி கொடுக்க எம்மை அழைக்கின்றீர் ஆண்டவரே. இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த மே மாதம் 14ஆம் நாள் பாஸ்கா காலத்தினுடைய இந்த காலத்துக்குள்ளே நாங்கள் பயணித்து கொண்டிருக்க நீர் எமக்கு தந்திருக்கிற அற்புதமான நேரங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம் தெய்வமே. எங்கள் ஒவ்வொருவரை நீர்தாமே ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை அன்பு செய்வதன் வழியாக உம்முடைய அன்பிலே நிலைத்திருந்து அதன் ஊடாக நற்கனிகளை கொடுக்க எம்மை அழைத்து நிற்கிறீர். இன்றைய நாளில் உம்முடைய அன்பின் சாட்சியாக இந்த மானிடத்திலே, மானிடர்கள் மத்தியிலே, இந்த பிரபஞ்சத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ எமக்கு அருள் தர வேண்டுகிறோம். நாம் உம்மை அன்பு செய்யவும் எமக்கு அடுத்திருப்பவர்களை அன்பு செய்து வாழவும் இன்றைய நாளிலே எமக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. உமது அன்பு பாடசாலையிலே இந்த அன்பின் பாடத்தை இன்றைய நாளில் நாங்கள் ஆழமாக கற்றுத்தீர எமக்கு வரம் தாரும். நாங்கள் யார் யாரெல்லாம் போதிய அளவு அன்பு செய்யாதிருக்கிறோமோ அவர்களை அன்பு செய்யவும், யாரெல்லாம் நாங்கள் அன்பு செய்யப்படவில்லை என்று ஏங்குகிற அந்த நிலையிலிருந்து விடுதலை பெற்று பிறரை அன்பு செய்யவும் எமக்கு அருள் தாரும். அன்பின் மனிதர்களாக, இரக்கத்தின் மனிதர்களாக, மன்னிப்பின் மனிதர்களாக நாங்கள் வாழ இந்த நாளிலே எம்மை வழிநடத்தும் தெய்வமே. ஆமேன்.